இப்போ பாருங்கள், கீபோர்டில் வந்து முதல்ல சங்கராபுரம் ராகம் நம்ம வாசிப்போம். சங்கராபுரம் ராகம் ஸ்வரங்கள் எப்படின்னா சா ரி டு கா டு மா ப தா டு நீ டு சா மேல் சா. மேலேருந்து வரும்போது ச நீ டு தா டு ப மா கா டு ரி டு சா. இப்போது நம்ம ஒரு பாடலை வாசித்தோம்னா அது எப்படின்னா, ஒரு இனிய மாது இசையை அனைத்தும் செல்லும் அந்த பாட்டு நம்ம வாசிப்போம். அது ஸ்வரங்கள் எப்படின்னா சரி க ம சரி க ம க ரி க ரி ச ரி ச நி த ச ச. அதே மாதிரி எப்படி வாசிக்கணும்னா இப்போ பாருங்கள், பாடல் வாசிப்போம். இப்படி வாசிப்போம். அப்போ நம்ம ஸ்வரங்கள் வந்து ஒன்றொன்னா வாசிக்கணும். புதுசாக கற்றுறவங்க என்ன பண்ணோன்னா ஒரு ஒரு சுதியாக வாசிக்கும்போது கை வந்து கரெக்டாக வரும். இப்போது ஒரு இனிய சரி க ம க மனது இசையை ரி க ரி ச ரி ச அனைத்தும் செல்லும். அப்போ வந்து நீ த நீ ச ச செல்லும் ச ச அப்படி வாசிக்கணும். அப்போ நம்மளுக்கு வந்து கை வந்து சுலபமாக வாசிக்க முடியும். அதே போல் வந்து அடுத்தது வந்து இன்பம் புது வெள்ளம் போகும்போது ச நீ த நீ ச ச க ம ப ப ம க ம ம க ம அப்படி வரும். மனதை எத்தனை வாசம். அப்போ வந்து ப ப ம க ம ம க ம அப்படி வரும். அப்போ நம்ம ஒன்று ஒன்றா வாசிக்கும்போது அந்த சுரங்கள் கரெக்டாக நம்ம சுரத்தில் கை வச்சு வாசிக்கும்போது அந்த பாடல் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக கேட்கும். மறுபடியும் சொல்கிறோம், சங்கராபுரம் ராகம் வந்து சுரங்கள் வந்து சரி க ம ப த நி ச எல்லாம் வெள்ளைக்கட்டு தான். மேலேருந்து வரும்போதே வெள்ளைக்கட்டு தான். ச நி த ப ம க ரி ச அப்படி வாசித்தாவே நம்மளுக்கு வந்து கரெக்டாக அந்த சுரங்கள் வந்து கை கரெக்டாக அது மேலே வச்சா வாசிக்கும்போது கரெக்டாக வரும். சரியா? அதே மாதிரி வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். லைக் பண்ணுங்கள்.